ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கான 12 ஆண்டுகளுக்கு பின் வந்து நடைபெற இருக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது இந்த துளராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வந்து கொடுத்திருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்க போகின்றன, இந்த குரு பெயர்ச்சியானது அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ஷ்டமான ஒரு பலன்களை வந்து கொடுக்க இருக்கிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளை ஏற்படுத்த இருக்கிறதா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரம்மாவை பிடிக்கும் அப்படின்னா ஓம் பிரம்மா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு கஷ்டத்தை மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கஷ்டமானது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். குரு பகவான் மனிதர்களினுடைய வாழ்க்கையில சுப காரியங்கள் நிகழ காரணமாக இருப்பவர், பண வருமானத்தை வந்து கொடுப்பவர் குரு பகவான். மேசராசியில வக்ர நிலையில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் இந்த ஒரு மாத இறுதியில வந்து பார்த்தீங்கன்னா நேர்கதியில பயணம் செய்ய போகின்றார். மே மாதம் முதல் ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி அடைய போகக்கூடிய இந்த குரு பகவான் இந்த துளராசிக்காரர்களுக்கு அஷ்டலட்சுமியினுடைய யோகத்தை வந்து தர இருக்கிறார். அது எப்படி எந்த வகையில் வந்து இவர்களுக்கு வந்து பண வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். குரோதி ஆண்டில், அதாவது 2024ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் வீட்டில் பயணம் செய்ய போகக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அதிக நன்மைகளை வந்து செய்ய போகின்றார். குரு பார்வையினால அஷ்டலட்சுமியினுடைய யோகமும் குபேர யோகங்களும் வந்து உங்களுக்கு கிடைக்க போகிறது. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். மே மாதத்திற்கு பிறகு குருவினுடைய பயணத்தினால வேலை விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். சுபவிரய செலவுகளும் ஏற்படும். குலதெய்வ தரிசனங்கள் மன அமைதியை உங்களுக்கு கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியில் சமூகத்தில் உயர்ந்தோரினுடைய நட்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் குதூகலங்களும் நிறையும். உங்களை தவறாக புரிந்து கொண்டிருந்த நண்பர்கள் மனம் மாறி மீண்டும் நட்புடன் வந்து பழகத் தொடங்குவார்கள். கடினமான காரியங்களையுமே சுலபமாக செய்து முடிப்பீர்கள். உங்களிடம் கடன் வாங்கியவர்கள் குறித்த நேரத்தில் கடனை திருப்பி செலுத்துவார்கள். வசதி படைத்தவர்கள் உங்களுடைய நண்பர்கள் ஆவார்கள். அதேபோல் உங்களுடைய எளிமையான பேச்சினால அனைவரையுமே நீங்கள் கவரலாம். அதேபோல் சமூகத்தில் உங்களுடைய பெயரும் புகழும் படிப்படியாக உயரும். சிலருக்கு வெளியூர் வெளிநாட்டிற்கு சென்று வசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும்.
புதிய சூழ்நிலைகளில் வாழ உங்களை வந்து தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலாளர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வருமானங்கள் உயரும். குலதெய்வ வழிபாடுகளை நீங்கள் செய்வீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களும் வந்து நடக்கும். உடல் ஆரோக்கியங்கள் சிறப்பாக இருக்கும். சிலர் புதிய தொழில் தொடங்க முயற்சியும் வந்து செய்வார்கள். ஸ்பெகுலேஷன் துறைகளின் மூலமாக உபரி வருமானங்களும் உண்டாகும். இதனால் சேமிப்புகளும் உயரும். வேலைகளில் சிறு தடுமாற்றங்களும் ஏற்படலாம். அதனால் பொறுமையுடனும் பொறுப்புடனும் நடந்து கொள்ளவும். பெற்றோர் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவிகளை வந்து செய்வார்கள். உங்களுடைய முக்கியமான வேலைகளை ரகசியமாக வைத்து கொள்ளுங்கள். ஆனாலுமே நண்பர்கள் உங்கள் மீதுள்ள பொறாமையினால் பகைமை பாராட்டுவார்கள். அதை பெரிதுபடுத்த வேண்டாம். தேவையில்லாத விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். பழைய வழக்குகள் முடிவதில் காலதாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். மற்றபடி உழைப்பிற்கேற்ற வருமானங்கள் கிடைக்கும். உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு சரியாக வந்து செய்து முடித்து விடுவீர்கள். தற்போது வசிக்கக்கூடிய வீட்டை புதுப்பிப்பீர்கள். ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து மகிழ்வீர்கள். மேலுமே புதியவற்றை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை தவறாமல் வந்து பயன்படுத்திக் கொள்வீர்கள். தெய்வ வழிபாடுகளில் மனம் ஈடுபடும். புதிய இடங்களில் உங்களுக்கு சிறப்பான வரவேற்புகளும் கிடைக்கும். ஆடம்பர கேளிக்கைகளில் குடும்பத்தாருடன் வந்து பங்கேற்று மகிழ்வீர்கள். உங்களை நம்பி வந்தவர்களுக்கு தேவையான உதவிகளையும் வந்து நீங்கள் செய்வீர்கள். கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது வந்து காப்பாற்றி விடுவீர்கள். அனைத்து பிரச்சனைகளையுமே நுட்பமாக வந்து ஆராய்ந்து தீர்க்கமாக வந்து முடிவெடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இது அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட கெடுபிடிகளும் வந்து பார்த்திங்கன்னா குறையும். சக ஊழியர்கள் உங்களுடைய வேலைகளை தாமாகவே முன்வந்து பகிர்ந்து கொள்வார்கள். மேலதிகாரிகள் உங்களுடைய கோரிக்கைகளை பரிவுடன் வந்து பார்த்திங்கன்னா பரிசீலிப்பார்கள். உங்களுக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது ரொம்பவுமே சுமூகமாக வந்து முடியும். கூட்டாளிகள் உங்களிடம் நட்போடு வந்து பழகுவார்கள். புதிய சந்தைகளை நாடி சென்று வியாபாரத்தையும் நீங்கள் பெருக்கலாம். அதேபோல் போட்டிகளை சாதுரியமாக சமாளிப்பீர்கள். வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகளும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகளும் கிடைக்கும். தொண்டர்களினுடைய ஆதரவுடன் பதவியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்வீர்கள். முக்கிய பிரச்சனைகளில் வாயை கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். புதிய முயற்சிகளை நீங்கள் தவிர்க்கவும். கலைத்துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுகூலமான திருப்பங்களும் ஏற்படும். பாராட்டும் பணமும் ஒருங்கே கிடைக்கும். சக கலைஞர்களின் மூலம் உங்களை புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ரசிகர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அவர்களுடைய நலனில் அக்கறையும் நீங்கள் செலுத்துவீர்கள். பெண்மணிகளுக்கு கணவருடனான ஒற்றுமைகள் சுமாராகவே இருக்கும். அதனால் நிதானத்துடன் நீங்கள் செயல்படவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. மற்றபடி பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய குடும்ப நல்ல நிலைமைகள் வந்து அடையும். அதேபோல் மாணவ மணிகளுக்கு படிப்பில் ஆர்வங்களும் அதிகரிக்கும். விளையாட்டுகளில் ஆர்வத்தை குறைத்து கொண்டு முன்னேறவும். ஆசிரியர்களினுடைய பாராட்டுகளை நீங்கள் பெறுவீர்கள்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவலாகவே உங்களுக்கு வரும். விருப்பங்களும் கைகூடும். நண்பர்களுடைய மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உங்களுக்கு உயரும். மற்றவர்களிடம் பேசும்போது நீங்கள் கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரவுகள் இருக்கும். அதேபோல் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்க சிறிது கால தாமதங்களும் ஆகலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றங்களும் காணப்படும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்களில் சாதகமான நிலைகளும் காணப்படும். எதிர்பார்த்த பண உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றியும் வந்து பெறுவார்கள். மேலதிகாரிகள் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலைகள் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சிகளும் கூடும். உங்களுடைய சொல்படி பிள்ளைகள் நடந்து கொள்வது மனதுக்கு இதமளிக்கும். அதேபோல் பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை நாடி வருவார்கள். நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பணவரவுகள் திருப்தியை தரும். எதிர்பார்த்த தகவல்களும் வரும். அதேபோல் அக்கம் பக்கத்தினருடன் கவனமாக பழகுவது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை நீங்கள் தவிர்த்தல் நன்மையை தரும். நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அதேபோல பொருளாதார வசதிகள் பெருகவும் வாய்ப்பான ஒரு காலங்கள் இது. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியங்கள் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த குரு பயிற்சினால புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அவற்றை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற உழைக்க வேண்டும். பணவரவுகளும் உண்டாகும். எதிர்பார்த்த நற்செய்திகள் தேடி வரும். பதவி உயர்வுகளும் கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. பதவி உயர்வினால மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மைகள் செய்து மனம் மகிழ்வீர்கள். பண விஷயங்களை கவனமாக நீங்கள் கையாள்வது நன்மையை கொடுக்கும். விற்பனையின் போது கவனங்கள் தேவை. சக ஊழியர்களுடன் பழகும் போது கவனங்கள் தேவை. வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எளிமையாகவே வந்து தோன்றும். விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொள்வீர்கள். நிதானமாக பேசுவது நன்மையை பயன் தரும். போட்டிகளால் முடங்கி போன வியாபாரத்தை மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தூக்கி நிறுத்துவீர்கள். உங்களுடைய தொழிலில் அணுகுமுறையை வந்து மாற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் பலன் கொடுக்கும். அதேபோல் அனுபவம் மிகுந்த நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. கடையை அழகுபடுத்துவீர்கள். புது சலுகைகளையும் அறிமுகப்படுத்தி நீங்கள் விற்பனையை வந்து பெருக்குவீர்கள். இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு வங்கி கடன் உதவிகளும் வந்து கிடைக்கும். அதேபோல் ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்களால் லாபமும் அடைவீர்கள். அலுவலக சூழலில் இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். சக ஊழியர்கள் உங்களை வந்து மதிப்பார்கள். அதே போல் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் இருந்து நல்ல வேலை வாய்ப்புகளும் கிடைக்கும்.
அயல்நாடு செல்லும் வாய்ப்பு தடைபட்டால் தளர வேண்டாம், அது நன்மைக்கே. வீட்டில் நிம்மதி நிலவ தொடங்கும். வாரிசுகளுடன் மனம் விட்டு பேசுங்கள். உங்களுடைய உறவுகள் யாரிடமே வந்து பார்த்தீங்கன்னா வீண் உரசல் வேண்டாம். தாய் வழி உறவுகளால் ஆதாயங்கள் உண்டு. விடுபட்ட முன்னோர் கடன்களை அவசியம் நீங்கள் நிறைவேற்றுங்கள். பெண்கள் திடீர் அதிர்ஷ்டத்தினால யோகம் பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களையும் வந்து இரவல் தரவோ பெறவோ வேண்டாம். அதேபோல் பிறவழி மனிதர்களிடம் அதிக நெருக்கம் மையத்தை வந்து நீங்கள் தவிர்த்து கொள்வது மிகவும் சிறப்பானது. மேலுமே பணத்தை கையாள்வோர் நிதானத்துடன் இருப்பது முக்கியம். கலைஞர்கள், சினிமா துறையினர் வாய்ப்புகள் வந்து பெறுவீர்கள். படைப்பு ரகசியங்களை பிறரிடம் பகிர வேண்டாம். அதேபோல் மாணவர்களுக்கு மதிப்புகளும் வந்து உயரும். இரவில் வெளியிடங்களில் தங்க வேண்டாம். இரவு பயணத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றையிலிருந்தே தவிர்ப்பது நல்லது. நரம்பு, எலும்பு, முதுகு தண்டுவடங்கள், அதேபோல் கண், பற்களில் உபாதைகள் உங்களுக்கு வரலாம். அதனால் மேலும் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக என்ன செய்கிறீங்க அப்படின்னா துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி வழிபாடுகளை செய்து கொள்வது சிறப்பானது. இப்படி இந்த வழிபாடுகளை நீங்கள் செய்வீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல நன்மைகளும் ஏற்படும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.